ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு வந்து வெளிநாட்டு யோகம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் பிறந்த டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஏஎம். தஞ்சாவூரில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னம். ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். சரி, இப்போ என்ன தசாவுத்தி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சந்திர புத்தி வந்து நடக்குது. அதாவது சூரிய திசையில் சந்திர புத்தி வந்து இப்போ நடந்துகிட்ருக்குது. கிரக அடைவுகள்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்குள்ளே வந்து சூரிய பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிஷப ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், குரு பகவான் வந்து அமர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மிதுன ராசிக்குள்ளே வந்து ராகு பகவான், சிம்ம ராசியில் சந்திரன், விருச்சிக ராசியில் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் கேது பகவான். இதுதான் அவங்க ராசி கட்ட கிரக நிலைகள். கும்ப லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்தாலுமே பாவக ரீதியாக வந்து மூணாம் பாவத்துக்குள்ளே தான் இருக்கிறார். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறார். குரு பகவானோட இணைஞ்சிருக்கிறார். சுக்கிர பகவானுடைய வீடு, அவருடைய முதன்மை நண்பர்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய வீட்டில் வந்து சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் குரு பகவானோட இணைவு பெற்றிருக்கிறதுனால ஜாதகருக்கு இயற்கையிலேயே வந்து நல்ல குணநலங்கள் இருக்கும். மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்குற தன்மையில் இருப்பார். பெரியவங்களை வந்து மதிக்கக்கூடிய ஒரு தன்மையில் தான் வந்து இருப்பார். அப்புறம் வந்து குருவும் சுக்கிரனும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து இருக்கிறாங்க. பாவக ரீதியாக வந்து மூணாம் வீட்டில் வந்து லக்னாதிபதி இருக்கும்போது ஜாதகரை வந்து நிலையாக வந்து ஒரு இடத்துல வந்து இருக்கக்கூடாது, நகர்த்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பயணங்களை வந்து குறிக்கிறது. அப்போ ஜாதகர் வந்து நிரந்தரமாக ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மையில் வந்து இருக்க மாட்டார். ஒரு இடத்துல இருந்து வேலை செய்கிற மாதிரி நிச்சயமாக வந்து அமையாது. கும்ப லக்னத்துக்கு வந்து சூரிய திசை வந்து பெருசாக வந்து நன்மை செய்யாதுங்கிற ஒரு பாயிண்ட் வந்து உண்டு. இப்போ சூரிய திசை வந்து நடக்குது. திசை தான் வந்து சம்பவங்களை வந்து ஏற்படுத்துறது வந்து திசை தான் வந்து ஏற்படுத்தும். இப்போ வந்து கும்ப லக்னத்துக்கு சூரிய திசை பெருசாக யோகம் செய்யாது அப்படிங்கிற பாயிண்ட் இருந்தாலுமே அவர் ஏறிக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவானோட வந்து இணைவு பெற்றிருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த சூரியன் வந்து திசாநாதன் சொல்லக்கூடிய சூரியன் வந்து நட்பு கிரக சாரம் வாங்கி சுக்கிர பகவானோட இணைஞ்சிருக்கிறதுனால லக்னாதிபதி வந்து மூன்றாம் வீட்டில் அமர்ந்து எட்டாம் வீட்டையும் பன்னிரெண்டாம் வீட்டையும் குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது.
சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு வேணால் நன்மை செய்ய முடியாமல் இருந்தாலுமே ராசி அதிபதியாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து நன்மை செஞ்சு தான் ஆகணும். அவரும் வந்து ராசிக்கு எட்டில் இருக்கிறதுனால ஜா ஜாதகரை வந்து ஒரு மறைவான இடங்களுக்கு, அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்பி ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து இந்த ஜாதகத்தில் சிறப்பாக வந்து உண்டு. அதாவது சுக்கிரனும் குருவும் வந்து ஒன்றாம் வீடும் மூன்றாம் வீடும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால இப்போ கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் இதே டிகிரிக்கு வந்து வந்ததுனால பரிவர்த்தனை யோகம் வந்து இப்போ வேலை செய்யும். ஜாதகர் வந்து கட்டாயம் இந்த சூரிய திசையில் சந்திர புத்தியில் கட்டாயம் வந்து வெளிநாடு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டுன்னு சொல்லி மீண்டும் வேற ஒரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.